TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் அங்கீகாரம் இல்லாத மனைகளின் பத்திரப்பதிவு மீண்டும் அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அங்கீகாரம் இல்லாத வீட்டு மனைகள் விற்பனையை பதிய உயர்நீதிமன்றம் தடை விதித்தது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து பதிவு சட்ட விதிகளில் திருத்தம் செய்து அங்கீகாரம் இல்லாத லே அவுட்டுகளில் உள்ள மனைகளை விற்கவும் பதிவு செய்யவும் அரசு தடை விதித்தது. அதே நேரத்தில் ஒரு முறையாவது வீட்டு மனையாக பதிவான சொத்துக்களின் மறு விற்பனை பதிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சனைக்கு இன்னொரு தீர்வாக 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதிக்கு முன் உருவான வீட்டு மனைகளை வரன்முறை செய்யும் திட்டத்தை தமிழக அரசு 2017 மே 4 அறிவித்தது. இந்த திட்டம் 2018 நவம்பர் 3 முடிந்தது. இதன் பின் அங்கீகாரம் இல்லாத மனைகள் வரன்முறை தொடர்பாக எந்த அறிவிப்பும் அரசு வெளியிடவில்லை. இந்த நிலையில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் அங்கீகாரம் இல்லாத மனைகளின் விற்பனை பதிவுகள் மீண்டும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதுகுறித்து நகர் ஊரமைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளது. சென்னை புறநகரிலும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் அதிகமாக அங்கீகாரம் இல்லாத மனைகளில் பதிவுகள் நடக்கிறது. சார் பதிவாளர் அலுவலகங்களில் பதிவாகும் பத்திரங்களில் 30% அங்கீகாரம் இல்லாத மனைகளின் பத்திரங்களாக உள்ளது தற்போது தெரிய வந்துள்ளது. ஒரு பத்திரத்திற்கு ரூபாய் 50,000 1 லட்சம் வரை லஞ்சம் கைமாறுவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. பல இடங்களில் சென்ட் கணக்கில் நில அளவுகள் குறிப்பிடப்பட்டு பத்திரப்பதிவும் நடக்கிறது. சார் பதிவாளர்கள் இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், வருவாய் இலக்கை எட்ட வேண்டும் என்ற காரணத்தால் பல இடங்களில் இதுபோன்ற பத்திரங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. மனை என்று ஒரு முறையாவது பதிவாகி இருக்க வேண்டும் என்ற சட்ட விதியை வைத்தே இதுபோன்ற பதிவுகள் தற்போது நடந்தேறுகிறது. சார் பதிவாளர்கள் நிலையில் தவறு நடந்தால் அதை கண்டுபிடித்து நிர்வாகத்திற்கு தெரிவிக்க வேண்டிய தணிக்கை பிரிவு அதிகாரிகளும் இதற்கு துணையாக உள்ளனர். இதுகுறித்து வழக்கு உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வருவதில்லை. வரன்முறை திட்டத்தில் அரசு மௌனமாகி இருப்பதும் குளறுபடிகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளனர். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.